உணவே மருந்து.
Pebbles Tamil.
நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், காய்கறிகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. கத்திரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா எலும்புகளை பலமாக்கும். தேங்காய் சாப்பிட்டிங்கன்னா மூளை சுறுசுறுப்படைய ஆரம்பிக்கும். வெண்ணெய் பழம் அதாவது அவகோடா சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய சருமம் பல பலன்னு இருக்குங்க. கேரட் சாப்பிட்டிங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் சமநிலையடையும், அதாவது உடல் எடை அதிகரிக்காது, மன அழுத்தம் இருக்காது. புரோக்கோலி சாப்பிட்டிங்கன்னா கண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. திராட்சை சாப்பிட்டிங்கன்னா நுரையீரலுக்கு நல்லது. பீச் அதாவது புளிப்பேரி சாப்பிட்டிங்கன்னா இதயத்திற்கு ரொம்ப நல்லது. காளான் சாப்பிட்டிங்கன்னா சுரப்பிகளுக்கு நல்லது. ஸ்ட்ராபெரி சாப்பிட்டிங்கன்னா கர்ப்பப்பையை வலுவாக்கி கொடுக்கும். வெங்காயம் நம்முடைய உடல் செல்களுக்கு மிகவும் நல்லது. ஆலிவ் சாப்பிட்டிங்கன்னா கருப்பைக்கு மிகவும் நல்லது. இஞ்சி சாப்பிட்டிங்கன்னா செரிமானத்திற்கு நல்லது. பூங்கோசு சிறுநீரகத்திற்கு நல்லது. இதெல்லாம் சாப்பிட்டோன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாங்க.
Pebbles Tamil.